யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் சின்னக்கடை மன்னார் மற்றும் ஐக்கிய அமெரிக்கா ஹொனோலூலு ஹவாயை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பாலசுப்ரமணியம் ஸ்ரீகாந்தன் அவர்கள் ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பாலசுப்ரமணியம் தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற முத்துக்குமார் மற்றும் அன்னபூரணி அம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், கௌரியம்மா அவர்களின் அன்பு கணவரும், ஸ்ரீஸ்கந்தராஜா, ஸ்ரீறங்கராஜ், செந்தில்ராஜ், வினோராஜ் ஆகியோரது அன்பு தந்தையும், சுதாசினி, லினோ கிறிஸ்டின், தருணிகா, சஹானா ஆகியோரின் அன்பு மாமனாரும், நவரத்னராஜா, ரத்னராஜா, நவரத்னராஜா, சாந்தாதேவி, சந்திராதேவி, காலம் சென்ற ஜெயந்தாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஜசானி, ரஜீசன், அவனியா, கிருத்தீஸ், அர்ச்சுனா, வேணுஷிஹா, ஆதிஸ் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.